Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார், பொதுவாக நம்ம ஒரு அரசியல் இஷ்யூ எடுத்து பேசுவோம்.
வணக்கம்.
இன்னைக்கு அதை தாண்டி வந்து தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் வந்து அவர் இன்னைக்கு வந்து காலமாயிருக்காரு. ஸோ இன்னைக்கு காலையில் அவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருக்கு. ஆரம்பத்துலேருந்தே தேமுதிகவோட அரசியல் பயணத்திலிருந்தே அவர் ரொம்ப நுட்பமாக கவனித்து பல விஷயங்களை அவங்க எந்த மாதிரியான வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, எங்கே யார் யாரெல்லாம் அடித்து காலி பண்ணாங்கன்னு பல விஷயங்களை ரொம்ப நுணுக்கமாக ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தவர் நீங்கள். ஸோ இந்த விஜயகாந்துடைய இழப்பு தேமுதிகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு?
தேமுதிக பொறுத்தவரையில் விஜயகாந்த் வந்து இன்ஆக்டிவ் ஆயிட்டார். விஜயகாந்தோட பாப்புலாரிட்டியும் தெலுங்கு தாய்மொழி மக்களோட ஒரு அந்த விஜயகாந்த் எல்லாத்துக்கும் கடந்தவர், எல்லாம் இதானால் அது வேறு விஷயம்.
ம்
இன்னைக்குள்ள தேமுதிகவுக்கு தெலுங்கு தாய்மொழி மக்களோட ஆதரவும் விஜயகாந்துக்கு பாப்புலாரிட்டி, அது வன்னியர், பறையர், நாடார் எல்லா சமூக மக்களில் இருக்கக்கூடிய அந்த ஆதரவு வளையமும் ஒரு குட்வில்லை கொடுக்கும்.
ம் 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 ம்
அது வந்து பிரதமர் மோடி வந்து பெரிய அளவில் ட்வீட் பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னால் பாஜகவுக்கு அது தேவைன்னு தான் நான் கருதுகிறேன்.
ம்
பாஜக மோடி பிரதமருங்கிற அந்த இது வந்து இந்த வாக்குகளை வந்து தன்வசப்படுத்த முடியும் நான் உறுதியாக கருதுகிறேன். அதில் என் மண் என் மக்கள் மீண்டும் மோடி மீண்டும் மோடி யாத்திரையில் தேமுதிகவுக்கு ஒரு அழைப்பை கொடுத்து என்டிஏக்குள்ளே அவங்க தேமுதிக அபிஷியலாக வரலனாலும் கூட ஏற்கனவே இந்தியாவில் இருந்த கட்சிங்கிற ஒரு அடிப்படையில் அண்ணாமலை தன்னோட அரசியல் நகர்களை முத முத செய்தார். அது வந்து அரசியல் அரங்கத்துக்குள்ள 2021க்கு பிறகு தேமுதிகவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை அண்ணாமலையின் பொலிட்டிக்கல் மூவ் வந்து கொடுத்துருக்குது.
ம்
இன்னைக்கு மோடிக்கு ட்வீட் வந்து பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துருக்கு.
ம்
இயல்பா அதுக்கு தகுதியானவர் விஜயகாந்த், மக்கள் கூட்டமே சாட்சி. இப்படி ஒரு தலைவருக்கு இந்த அளவுக்கு ஒரு அரசியல் கட்சி தொடர் தோல்வி ஆன பிறகு இவ்வளவு அபிமானத்தோட இவ்வளவு ஒரு பற்றுதலோட எதையும் எதிர்பார்க்காம என்னமோ வந்தவனுக்கு விஜயகாந்தை வச்சு என்னங்க இருக்கு?
ம் ம்
எதுவுமே இல்லை. அவன் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் விஜயகாந்த் மேலே ஒரு எமோஷ்னல் கனெக்டில் வந்து அங்கே நிற்கிறான்னா இது மிகப்பெரிய விஷயம். இந்த கனெக்டும் தெலுங்கு தாய்மொழி மக்களோட ஆதரவும் தான் தேமுதிகவுக்கு அடுத்த கட்டத்தில் உதவும். அதில் வந்து பாஜக மட்டுமல்ல அதிமுகவுக்கும் ஒரு டிமாண்டு, அதிமுக சைட்லேயும் ஒரு டிமாண்ட் இருக்கலாம். இது premalatha vijayakanth பொதுச் செயலாளர் ஆகும்போது எடப்பாடி பழனிசாமியும் வாழ்த்து தெரிவித்தாருங்கிறது அந்த இடத்துக்குள்ள அவங்களும் இவங்கள ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனாக கருதுகிற மாதிரி தெரியுது.
ம். இப்போ அந்த 2005 கட்சியை ஆரம்பிச்சு தேர்தலை சந்திக்கும் போது விஜயகாந்துக்கு அப்போ என்ன மாதிரியான சவால்களா இருந்தது? அவர் எந்த மாதிரியான விஷயங்களை டார்கெட் பண்ணார்? குறிப்பா விருதாசலத்துல அவரே நின்று ஜெயிச்சாரு. ஸோ இந்த மாதிரி அவர் பெக்யூலரா இந்த கட்சியை நிலைநிறுத்துறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கையெடுத்தாரு ரெண்டு திமுக அதிமுகவை தாண்டி?
அமைப்பு பலம் இல்லாததுனால ஒரு பெரிய சண்டையில் ரஜினிகாந்த் வந்து கோட்டை விட்ட இடத்துல நான் அன்னைக்கு அந்த சண்டையில் ரஜினிகாந்த் கூட நின்னேன், சில விஷயங்கள் நானும் பண்ணேன்.
ம் ம் ம்.
பட்டு அல்டிமேட்டாக ரஜினிகாந்த் வந்து அந்த இடத்துக்குள்ளே வந்து ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணதுனால வந்து ராமதாஸ் வெற்றி பெற்றார்.
ம்.
அந்த இடத்துக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம இப்போ ஜாஸ்தி போக வேண்டாம்.
ம்.
ராமதாஸ் ரஜினிகாந்தை மீறி வெற்றி பெற்ற இடத்துக்குள்ளே விஜயகாந்த் வந்து ராமதாஸை நேருக்கு நேர் எதிர்கொண்டார். அதுதான் விஜயகாந்துக்கு மெரிட்.
ம்.
அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக கேட்டார்.
ம். ம்.
அந்த இடம்தான் வந்து விஜயகாந்த் அரசியலில் நிறுத்தி வச்சது. மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு வந்து நின்னார். படப்பெட்டியை வந்து நீ பகலில் தூக்கியிருக்கணும், இரவில் தூக்கிட்டு போயிட்டேன்னு அடித்தார்.
ம்.
இதெல்லாம் விஜயகாந்த் ஸ்ட்ராங்காக பேசினார். தென் முருகதாஸ் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு வளங்கொழுக்கும் லாகாக்களை புறக்கடை வாசல் வழியாக வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு மிகப்பெரிய வெற்றி பெற்ற அணியை வந்து விமர்சனம் பண்ணார். அந்த இடம் வந்து எப்படி இருந்ததுன்னா, சூப்பர் ஸ்டாரான அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் ராங் ஸ்ட்ராட்டஜியில் விஜய் பாமக கோட்டை விட்ட இடம், அல்லது பாமக அதை மீறி வெற்றி பெற்ற ஒரு சூழ்நிலையில் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராட்டு அன்புமணி ராமதாஸ் இருக்கும்போது விஜயகாந்த் வந்து அந்த சேலஞ்சை பண்ணுறார்.
ம். ம்.
அது அடுத்த கட்ட அதிர்வுகளை ஏற்படுத்திச்சு. அப்போ ஆற்காட்டு வீராசாமி அவர்கள் கூட டாக்டர் ஐயாட்ட, நீங்கள் ரஜினிகாந்த் மாதிரி டீல் பண்ண மாதிரி விஜயகாந்தை நீங்கள் டீல் பண்ண முடியாது டாக்டர்னு சொன்னதாட்டு ஒரு தகவல் கூட உண்டு.
ஓகே. ம். ம்.
அது உண்மைதாங்கிற அளவுக்கு பாமக எம்எல்ஏக்களோட சகோதரி பசங்க, அக்கா பிள்ளை, அம்மா பிள்ளை, தம்பி பிள்ளைங்கள்லாம் இளைஞர்கள் வந்து விஜயகாந்த் பக்கம் நின்று பாமகக்காரங்க கூட பெரிய போராட்டமே அங்கே நடந்தது.
ம்.
ஆக அது வந்து களத்துக்குள்ளே ஒரு சண்டை மாதிரியே விஜயகாந்த் பாமக உருவாயிடுச்சு. அதற்கு பிறகு கட்சி ஆரம்பித்த பிறகு அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவைத்தலைவர் ஆகிறாரு.
ம்.
பண்ருட்டி அண்ணன் வந்து க்ளீனாக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து விருத்தாச்சலத்தோட சமூக அரசியல் சூழ்நிலை, வன்னியர் நான் வன்னியர், நான் வன்னியர் இதில் எஸ்சியும் உடையார், குறும்ப கவுண்டர், நாயுடு இவங்கெல்லாம் வந்து முதலியார் இவங்கெல்லாம் கன்சால்டேட் ஆவாங்கங்கிற லெவலில் விஜயகாந்த ஒரு திரைம சினிமா கலைஞர், நூற்றுக்கணக்கான படத்துக்கு மேலே ஹீரோவாக நடித்தவர், அனைத்து ஜாதி மக்களின் அபிமானம் பெற்றவரை ஸ்டார் கேண்டிடேட்டாக விருதாச்சலத்தில் டாக்டர் கோவிந்தசாமி பாமக, அவரும் கோவிந்தசாமியும் ஒரு பவரானவர் தான்.
ம். ஓகே. ம்.
அவர் கொஞ்சம் இதாக தான் இருப்பார், கொஞ்சம் பவரான ஒரு ஆள் தான்.
ம்.
அவரை எதிர்த்து கேண்டிடேட்டாக விடுறாங்க. அது வந்து மும்முனை போட்டியில் விஜயகாந்துக்கு போலரைஸ் ஆகி விஜயகாந்த் 8000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு.
ஜெயிச்சார்.
ஜென்ராம் அவரோட ஒரு தொலைக்காட்சிகளில் கலந்து போது விஜயகாந்த் 8 to 10% வாக்கெடுப்பார். விருத்தாச்சலத்தில் நல்ல லீடிங்கில் ஜெயிப்பாருங்கிறத நான் பதிவு பண்ணியிருப்பேன்.
ம்.
அந்த வெற்றி வந்து சிங்கத்தை அவங்க கோயிலுக்குள்ளேயே சந்தித்து வெற்றி பெற்றதாட்டு விஜயகாந்த் பெரிய வெற்றி பெறா தமிழக அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டார்.
எஸ். ம்.
பாமகவின் முதல் பின்னடைவும் அந்த இடத்துல தான் வருது.
ம்.
அதுவரை பாமக 98, 99, 2001, 2004, 2006 ஐந்து தேர்தல்களில் டாக்டரையா டாக்டரையான்னு முத்தமிழறிஞர் கலைஞரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இவரை கெஞ்சாத குறையாக கெஞ்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த அளவுக்கு டிசைனிங் ஃபேக்டராக இருந்தாங்க.
ம்.
இந்த 2006ஆம் ஆண்டு ஒரு சின்ன சர்க்கிளை வந்து பாமகவுக்கு விருத்தாச்சலம் விஜயகாந்த் வெற்றியால் வரவும், விஜயகாந்த் ப்ளஸ் திருமாவளவன் சேர்ந்தா பாமகவால் அந்த அணியை மீறி அவங்க திமுக கூட அதிமுக கம்பைன் பண்ணிட்டா எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு தோற்றம் வந்து அன்னைக்கு வந்துடுச்சு.
ம். ஓகே.
அதனை மையமாக வச்சு சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் விஜயகாந்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்வாக்கு, வட தமிழகம் மட்டும் இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்வாக்கு.
ம். ம்.
அப்போ விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் கம்பைன் பண்ணால் 40 சீட்டும் போயிருங்கிற லெவலில் பாமகவை வந்து அதிமுக பக்கம் கலைஞரே தள்ளி விட்டு பாமக வந்து வாஷ் அவுட் ஆயிட்டு, அதுவரை வெற்றி வீரராக இருந்தவர் விஜயகாந்த் என்ட்ரிக்கு பிறகு அரசியல் களத்துக்குள்ளே வந்து அனைத்து மக்களவைத் தொகுதியிலையும் தோல்வி அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிட்டு. ஏன்னா பாமகவுக்கு வந்து அதிமுக தன் வாக்குகளை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, அந்த பைப்போலர் Politics உடஞ்சி போச்சு.
ஓகே. ம்.
இவர் ட்ரைபோலராக உள்ள வரவும் அதிமுகவில் பாமக பிடிக்காத முதலியார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, உடையார், கிராமணி, செங்குந்தர், பறையர் இவங்கெல்லாம் வந்து
விஜயகாந்துக்கு.
விஜயகாந்துக்கே திமுகவுக்கு போட முடியாதுங்கிற நிலைமையில் உள்ளவங்க விஜயகாந்துக்கே போட்டுட்டாங்க.
ம்.
அதுவரை திமுக அணியை தோக்கடிக்கணும்னோ அல்லது ஆனால் அதிமுக அணியை தோக்கடிக்கணும்னோ அந்த வாக்குகள் வந்து அம்மா ஜெயலலிதா ஜெயிக்கணும் அல்லது கலைஞரை தோக்கடிக்கணும், இந்த ரெண்டு அடிப்படையில் அந்த வாக்குகள் வந்து மேக்சிமம் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு.
ம். ம்.
இந்த 2009ஆம் ஆண்டு நாம் வந்து மாறி மாறி ஒரே கூட்டணி வச்சுக்கிட்டு எல்லாரும் ஐயா ஐயான்னு இவருக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துட்ருக்காங்க. அப்போ மற்ற ஜாதிகள் அங்கே ஏமாளி ஜாதிகளா, மற்ற ஜாதிகளுக்கு என்ன இருக்குது, இவங்க தான் ஜாதிக்கு மட்டும் கருணாநிதி ஜெயலலிதாவும் சரண்டர் Politics பண்ணுறாங்க, அங்கே போய் காலில் விழுறாங்க.
ம்.
நான் இதெல்லாம் எடுத்து அப்போ பேசினேன்.
ஓகே.
ரெண்டு பேரையும் வச்சு அதை நமக்கு தான் நியாயம் எதுனா தான் நம்ம ஆணித்தரமாக யார் மேலேயும் வன்மமோ காழ்ப்புணர்ச்சியே கிடையாது, உண்மையை நம்ம கரெக்டாக ஆணித்தரமான சூழ்நிலை சொன்னோம்.
ம். ம்.
அந்த ஒரு ஜாதிக்கு மட்டும் தொடர்ந்து ஜாதி கட்சி இருந்ததுன்னா மற்ற ஜாதிகளுக்கு அரசியல் அதிகாரமும் ரெப்ரசன்டேஷனும் குறையுங்கிறது உண்மைதானே.
ம். என்ன பண்ணுவாங்க? ம்.
அப்போ நாம் அதெல்லாம் பேசும்போது அந்த உணர்வு மக்கள் மத்தியில் கொழுந்து விட்டு ஏறிய ஆரம்பிக்கும் போது இவர் ஜூனியரோட இதழிலே போட்டிருந்தாங்க, Raveendran Duraisamy தன்னோட பிற்படுத்தப்பட்ட ஒரு பேரவை மூலமாக அதர் காஸ்ட்டுகளை பயன்படுத்தி பாமக தோக்கடிக்க போகிறாருங்கிறத நாம் பண்ணோம். நாம் வந்து அரசியல் சக்தி இல்லை, ஒரு துணிஞ்சு கருத்துக்களை முகங்காட்டி சொல்லக்கூடிய ஒரு ஆள், ஒரு ஆர்கனைசேஷனை செல்ல அளவுக்கு ஒரு கருத்து உருவாக்கத்தை பண்ணி ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணக்கூடிய விஜயகாந்த் ஃபோல்ஸு, அவர் ஃபோல்ஸாக வந்து நிற்கவும் இந்த பிற சமூகங்கள் எல்லாம் வந்து ஜெயலலிதா சொல்லியும் ஜெயலலிதாவுக்கு மீறியும் அவங்க விஜயகாந்துக்கு போட்டுட்டாங்க.
ம். ம். வாக்களிச்சாங்க.
வன்னியர்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு போட்டுட்டாங்க. தென்சென்னை ஜெயித்தது, திருவள்ளூர் ஜெயித்தது,
ம்.
விழுப்புரம் ஜெயித்தது, தென் மயிலாடுதுறை ஜெயித்தது, திருப்பூர் ஜெயித்தது, சேலத்தில் செம்மலாண்ணன் ஜெயித்தார்.
ஜெயிச்சாங்க,
செம்மலாண்ணன் நல்ல லீடிங்கில் சேலத்தில் ஜெயித்தார். அப்போ வன்னியர்கள் வந்து ரெட்டலைக்கு பாமக ராமதாஸ் சொல்லியும் பாட்டாளி மக்களுக்கு சார்ந்தவங்க சொன்னாலும் ஜெயலலிதாவுக்கு ஆட்கள் வந்து விஜயகாந்துக்கும் போட்டுட்டாங்க. பாமக தோக்கடிக்கக்கூடிய அரசியலை பண்ணிட்டாப்புல.
பண்ணிட்டாங்க.
அப்போ விஜயகாந்துக்கு என்ட்ரி அதுவரை பைப்போலர் Politics இல் 98, 99, 2001, 2004, 2006 டாக்டர் ஐயா வெற்றி வீரராக இருந்து ஐயா ஐயான்னு ஜெயலலிதாவும் கருணாநிதியும் அவங்களை கெஞ்சி கூத்தாடின சூழ்நிலை மாறி விஜயகாந்த் வந்து ஒரு டிசைனிங் ஃபேக்டர் அங்கே எழும்பிட்டார்.
கலைஞர்.
இதுதான் விஜயகாந்துக்கு வந்து ப்ளஸ்ஸாக வந்து அமைஞ்சது. 2009 10% வாக்கெடுத்தவர் 2011 ஜெயலலிதா கூட கூட்டணி சேர்ந்து எதிர்கட்சி தலைவராக வந்தார்.
அந்த தேமுதிக வந்து அது பாமகவுடனான கிளாஷ்ல தேமுதிக எந்திரிச்சு நின்னதுக்கு அப்புறம் தான் 2011 திமுகவும் அதிமுகவும் விஜயகாந்த் எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு கலைஞரும் ரொம்ப மெனக்கெட்டதாகட்டும், கடைசியா அவங்க வந்து அதிமுக கூட்டணியில் சேர்ந்த அந்த நிகழ்வு விஜயகாந்தோடைய அரசியல் வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியமானது? அது அவருக்கு ஏற்றம் கொடுத்ததா இல்லை அதுல இருந்து தான் அவருடைய அரசியல் சரிவே ஆரம்பிச்சதுங்கிற ஒரு பார்வை சொல்லப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் இன்னைக்கு வந்து அனுபவம் பாடம்னு விஜயகாந்த் வந்து கலைஞரும் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே துணிச்சலாக கட்சி ஆரம்பித்தார்.
ம்
அந்த துணிச்சல் யாருக்கு இருக்குன்னா நாம் தமிழர் சீமான் அவரை புகழ்ந்து பேசுகிறாரு.
ம்
அவரோட தவறுலேருந்து பாடம் படித்து தான் கரண்டில் சீமான் வந்து தனியாகவே நிற்கிறாரு.
தனியாவே நிற்க.
அதை நாம் சொன்னோம். தனியாக நிற்கலைன்னா சீமானுக்கும் அதான் கதி. அது நம்ம மாறுபட்ட கருத்தில்.
ம்
பட் சீமான் வந்து மிகப்பெரிய பாப்புலாரிட்டி உள்ள விஜயகாந்த், வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர், 150 படத்துக்கு ஹீரோ, கேப்டன் பிரபாகரன் ஹீரோ, சின்ன கவுண்டர் ஹீரோ, இது வைத்திய காத்திருந்தால் ஹீரோ, எத்தனை பெரிய பெரிய அம்மன் கோயில் கிழக்கால ஹீரோ, எத்தனை பெரிய பெரிய வானத்தை போல பெரிய வெற்றி, எவ்வளோ பெரிய பெரிய படங்களோட ஹீரோ.
படங்கள்.
அது மட்டும் இல்லை, விஜய வாழ வச்சவர் செந்தூரப்பாண்டியில் செந்தூரப்பாண்டி தம்பிடானா, செந்தூரப்பாண்டி தம்பிடானான்னு மார்க்கெட் இல்லாத அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் கொடுத்த இதில் அந்த இதில் விஜய் ஒரு ஹீரோவாட்டு வர காரணம்.
ம் ம் விஜய்
பெரியண்ணாவில் சூர்யாவுக்கு இது சூரியவம்சம் ஹீரோ சரத்குமாருக்கு பாப்புலாரிட்டி கொடுத்தது இது புலன் விசாரணை கேப்டன் பிரபாகரன்.
வாழ்க்கை. ம்
புலன் விசாரணை படத்தில் யார் இந்த வட இந்திய வில்லன்னு பார்க்கக்கூடிய ஒரு பெரிய வில்லனை ஹீரோவுக்கு இணையாட்டு காட்டி விஜயகாந்த் பண்ணியிருப்பார்.
சரத்குமார் கொடுத்தார்.
ஸோ அந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி உள்ள ஒரு ஹீரோ விஜயகாந்த்.
ம்
அவர் வந்து ஒரு சட்டமன்ற எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த மக்களவையில் 10% பாராளுமன்ற இஷ்யூவில் இஷ்யூவே இல்லாமல் வந்த பிறகும் அவர் வந்து 2011 தனிச்சு நின்று ரிஸ்க் எடுத்திருக்கணும்.
ம்
அதுவும் சிபிஎம் சிபிஐ எல்லாம் அவர் கூட வரும்போது தனிச்சு நின்று பார்த்துருக்கணும்.
ஓகே.
ஜெயலலிதா விழுந்தான்னா கருணாநிதி விழுந்தான்னா நாம மேலே வரணும்.
ம் ம்
ஜெயலலிதா விழுந்துட்டு போகிறாங்க, தோத்துட்டு போகிறாங்க. அது ஏதோ 4 பேர் ஜெயலலிதா விழுந்துடக்கூடாதுன்னு நினச்சாலோ, 4 பேர் கருணாநிதி வந்துடக்கூடாதுன்னு நினச்சாலும் அதுக்கு ஈல்டாயிடக்கூடாது.
ம்.
கருணாநிதி வந்துடக்கூடாதுன்னு எங்கள் அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் நினச்சிருப்பாரு, ஜெயலலிதா எப்படியா வந்திருக்கணும்னு சோ நினச்சிருப்பாப்புல.
ம்.
இதுக்கு வந்து விஜயகாந்த் பலியாக இருக்கக்கூடாது.
ம்.
அந்த இடத்துல அவர் தனிச்சு நின்றுருப்பாருன்னா அந்த இடத்துல ஏதாவது ஒருத்தர் தோத்துருப்பாங்க. கருணாநிதியும் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது, ஜெயலலிதாவும் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது, ஒருத்தர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும்.
ம்.
அதில் கலைஞர் வந்துட்டாருன்னு வைங்க, ஜெயலலிதா அப்புறம் படுத்திருப்பாங்க, இவர் எமர்ஜி ஆகி போயிடலாம்.
ம்.
அந்த இடத்துக்குள்ள அவரோட டார்கெட் வந்து முதல் இடம்ங்கிறதுல அவர் கோட்டை விட்டுட்டார்.
ஓகே.
அது சினிமாவில எல்லாம் இருக்கும்போது அவர் எந்த காலகட்டத்திலும் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்லாம் ஏற்றுக்கிட்டு போகக்கூடியவரே கிடையாது.
ம்.
நான் வருவேன், நான் மேலே வருவேன், அந்த எண்ணத்தில் தான் அவர் ஒவ்வொரு இதையும் தன்னோட இமேஜை காப்பாற்றிக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடியவர் அவர்.
ம். ஓகே. ம்.
அந்த சினிமாவில் நிற்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் அரசியலில் சபார்டினேட்டாக போனது தான் அவருக்கு பின்னடைவு. அது வந்து அன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலையில் எடுத்த முடிவு. இன்னைக்கு நம்ம ரெஸ்ட்ராஸ்பெக்டிவாக ஒரு முடிவை ஆயிரம் விமர்சனம் பண்ணலாம். அன்னைக்குள்ள சூழ்நிலையில் அவங்க எடுத்த முடிவு.
ம்.
அந்த முடிவில் அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி கிடைச்சிது.
ஆம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட சொன்னார் கோயம்புத்தூரில், அவர் தன்னோட இமேஜை ஜெயலலிதாட்ட விட்டு கொடுக்க கூடாங்கல்ல, கோயம்புத்தூர் கூட்டத்துக்கே வரல.
ம்.
அப்போ பண்ருட்டியார் சொன்னார், அவர் எதிர்க்கட்சி தலைவராக வருவார், இவங்க சீஃப் மினிஸ்டராக வருவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி சீஃப் ஆயிட்டு, ஆனால் ஒரு பெரிய கட்சியை நம்பி 41 சீட்டு வாங்கி வந்த எதிர்க்கட்சி தலைவர். இந்த மாதிரி காங்கிரஸில் எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் வந்திருக்கிறாரு, தமாகாவில் ஐயா முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் வந்திருக்கிறாரு.
ம்.
ஸோ இது வந்து விஜயகாந்த் அங்கே சபார்டினேட்டாக போன இடம் தான் கோட்டை விட்ட இடம்.
ம்.
அந்த இடத்துல நின்றுக்கணும், நான் மேலே வருவேன், நம்பர் ஒன்னா வருவேன்னு நின்றுக்கணும்.
ஓகே.
அதுதான் அவர் கோட்டை விட்ட இடம்.
இப்போ இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல்னா 2014 திமுக அதிமுக இல்லாம பிரதமர் மோடி அவருடைய அந்த அலையில இங்க தமிழ்நாட்டுல தேமுதிக, பாமக, பாஜகன்னு ஒரு மிகப்பெரிய அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 19ல இருந்து 20% வாக்குகளை அந்த கூட்டணி வந்து வாங்கினாங்க. இப்ப கூட இன்னைக்கு இரங்கல் தெரிவிக்கிற பாஜக தலைவர்கள் கூட அந்த 19% வாக்குகள்ல தேமுதிகவோட வாக்கு ரொம்ப முக்கியமானது, அப்ப ஒரு மோடியை நம்பினாரு, அப்படி அந்த நட்பு தான் இப்ப வரைக்கும் தொடருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் அவங்க வந்து சொல்றாங்க. 2014க்கு அப்புறமான இந்த மோடியுடனான நட்பு, அந்த 2014 தேர்தல் தேமுதிகவுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்? அதுவும் குறிப்பா பிரதமர் மோடி எந்த புள்ளியில விஜயகாந்த் நம்பினாரு?
விஜயகாந்த் வந்து அன்னைக்கு ஜெயலலிதா வந்து மோடிக்கு அலையன்ஸ் ஆப்ஷன் கொடுப்பதா சொல்லி ஏமாத்திட்டாங்க.
ம்.
அந்த இடத்துல விஜயகாந்த் கொடுத்தாரு. விஜயகாந்த் வந்து அன்னைக்கு, இன்னைக்கே பாருங்கங்க, அந்த 2014ஆம் ஆண்டு தர்மபுரி தேர்தல் பிரச்சாரத்து கூட்டத்தை பாருங்கங்க. அன்புமணி ராமதாஸ் இன்னைக்குள்ள பாமக தலைவர், அன்னைக்கு எம்பி ஆனவர், எப்படி கலைஞர் ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு வந்து ஒரு கேண்டிடேட், கூட்டணி கட்சி கேண்டிடேட் முக்கியத்துவம் கொடுப்பாரோ அந்த ஒரு முக்கியத்துவத்தை விஜயகாந்துக்கு பெரிய மாஸ் லீடராக கொடுத்து அன்புமணி அதில் நிற்பார். நான் சொல்கிறத வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணோம்னா அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் உள்ளவராட்டு அந்த முக்கியத்துவத்தில் விஜயகாந்த் இருந்தார்.
ம்.
இதே மாதிரி முக்கியத்துவத்தை பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியில் கொடுத்தாரு. வெற்றி பெற்ற 2 வேட்பாளர்களுக்கும் ஒரு ஸ்டார் கேம்பைனராட்டு விஜயகாந்த் இருந்தார்.
விஜயகாந்த்.
அன்பார்ச்சுனேட்லி அவர் கட்சியும் ஒன்றும் ஜெயிக்கல.
ம்.
அதுக்கு அவரோட சில மிஸ்டேக்ஸும் உண்டு. அவர் டைரக்டாக இது பண்ணதோட காங்கிரஸ் கிட்ட பேரம் பேசுனதும் ஒரு தவறுங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து.
ரீசன். ம்.
விஜயகாந்த் மேலே நான் பற்றுதல் உள்ளவன். விஜயகாந்தோட பெருமைகளையும் புகழையும் விஜயகாந்துக்காக எவ்வளோ ஸ்ட்ராங்காக யார் யாரெல்லாம் எதுக்கணுமோ அவங்களோடலாம் எதிர்த்து பேசணும் நான் தான்.
நின்று பேசியிருக்கீங்க.
ஆனால் இந்த இடத்துல விஜயகாந்த் அது வந்து ஒரு தவறான ஒரு வியூகமாக போயிட்டு, அதற்கு பிறகு விஜயகாந்துக்கு வந்து கலைஞர் டிசைடிங் ஃபேக்டர் அந்தஸ்தில் 60 சீட்டு வரை கொடுக்க தயாராக இருந்தார்.
ம்.
அந்த இடத்த விஜயகாந்த் கோட்டை விட்டதும் ஒரு தப்பாக போச்சு. நீங்கள் 11ல் தனிச்சு நின்றுருக்கணும்.
ம்.
11ல் கூட்டணி போன பிறகு 16ல் கலைஞர் கொடுத்த 60 வாங்கியிருக்கணும். அதுவும் கலைஞர், வெறும் கலைஞர் இல்லை, கலைஞர் ப்ளஸ் காங்கிரஸ் கண்ணை மூடிட்டு 40% வாக்கு பலம் உள்ள ஒரு அணி.
காங்கிரஸ். ம்.
அந்த அணி 60 சீட்டு கொடுக்குதுன்னா அதை விட வேற என்ன வேண்டி கிடக்குது?
அங்க மக்கள் நல கூட்டணின்னு ஒரு தவறான ஒரு முடிவை திரும்பவும் எடுக்குது.
முழுக்க முழுக்க தவறான முடிவு.
ம்.
அப்போ நான் தான் பேசிகிட்டு இருந்தேன், இது எந்த கூட்டணியிலும் இடம் பிடிக்க முடியாதவங்களோட கழிச்சு போட்டவங்க கூட்டணிக்கு டிமாண்ட் உள்ள விஜயகாந்த் ஏன் போறாருன்னு பேசிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அவங்கள நான் குறை சொல்ல, இன்னைக்கு அவங்க வெற்றி வீரர்களாக இருக்கிறாங்க.
திமுக கூட்டணியில இருக்கு.
இது அண்ணன் வைகோ, விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஐ எல்லாருமே வெற்றி வீரர்களாக இருக்கிறாங்க.
சிபிஐ.
மகிழ்ச்சி, எல்லாமே நாட்டுக்கும் மக்களுக்கும் தொண்டு செய்தவங்க. பட் அவங்க ஒரு காம்பினேஷனில் கெமிஸ்ட்ரியில் வெற்றி வீரராக இருக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து உள்ள அரசியலில் அவங்க கழிச்சு போட்ட அலைன்ஸாக தான் இருந்தாங்க.
ம்.
100க்கு 100 உண்மை. அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு நான் வருத்தப்படுறேன். அவங்களோட தியாகத்தை மதிக்கிறேன், கம்யூனிஸ்டுகளின் தியாகத்தை மதிக்கிறேன். திருமாவளவன் எனக்கு சகோதரர், வைகோ அண்ணனோட இதுவும் வந்து நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அன்னைக்குள்ள லெவலில் விஜயகாந்த் கலைஞர்கிட்ட போயிருக்கிறது தான் சரியாக இருந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டார்.
ம். ம். அந்த மக்கள் நல கூட்டணியுடைய முடிவுகள் தான் வந்து அடுத்தடுத்து தேமுதிக அந்த தோல்விக்கு அப்புறம் தேமுதிகவுடைய வாக்கு சதவீதம் பெரிய அளவுக்கு சரிஞ்சிட்டே வந்து இன்னைக்கு ரொம்ப சொற்பமான வாக்கு சதவீதம் தான் வச்சிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து அதுவும் குறிப்பா விஜயகாந்த் நீங்க சொல்ற மாதிரி அவர் ஒரே ஒரு ஆளால நின்ன கட்சி, இப்போ அவருடைய மறைவுக்கு அப்புறமா இன்னும் அவங்க அந்த கட்சியை எமர்ஜ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? திரும்ப அந்த கட்சி மீண்டெழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பிரேமலதா, எல்கே சுதீஷ் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக அங்கே இருக்கிறாங்க.
ம். ம்.
மோடிக்கு தேவை தான் இப்போ அவங்களுக்கு வந்து விஜயகாந்துக்கு தொண்டர்கள் வாக்கு, தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வாக்கு, அது ரெண்டுமே வந்து அவங்க கேட்டலிஸ்ட் போல்ஸாக இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க மெயின் ஃபோர்ஸாக இருப்பாங்கங்கிற காலகட்டம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இன்றைக்கி தமிழக அரசியலில் எல்லா கட்சியுமே கேட்டலிஸ்ட் போல்ஸ் தானுங்க. யாருங்க மெயின் ஃபோர்ஸாக இருக்கா? பெரும்பாலும் எல்லா கட்சியுமே கேட்டலிஸ்ட் தான். இது திருமாவளவன் 0.7 எடுத்தார். அவர் பறையர் சமூகத்துக்கு கேட்டலிஸ்ட் போல்ஸ் வெற்றி வீரராக வராரு. காங்கிரஸ் 4.3% ஓட்டு தான். வாசன் போன புறம் அதுவும் கிடையாது. இப்போவும் நாடார், கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் எல்லாம் காங்கிரஸை கைவிட்டுட்டு போகக்கூடியது தென் மாவட்டங்களில் அந்த புயல் வெள்ள காலகட்டத்தில் யார் காங்கிரஸ் வந்தாங்கங்கிறத குரலே அங்கே ஒலிக்குது. ஆனால் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு கேட்டலிஸ்ட்டு. அந்த வகையில் விஜயகாந்த் அபிமானிகளுக்கும் தெலுங்கு தாய்மொழி மக்களுக்கும் ஒரு கேட்டலிஸ்ட் போல்ஸ் ஆட்டு பாஜகவுக்கு தேவை.
கண்டிப்பாக பாஜகவுக்கு தேவை, தேமுதிக வந்து அதிமுகவுக்கும் தேவை. அதனால தான் பிரேமலதா பொதுச்செயலாளருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்தார். பட் எடப்பாடி வந்து என்ன மாதிரி அரசியல் பண்ணுவாருங்கிறது என்ன இதெல்லாம் அவரை வந்து கணிக்க முடியாது.
ம் ம்
பாஜக அவங்களோட என்ன சூழ்நிலையில் மோடி பிரதமருங்கிற அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்ட தேமுதிக பிரேமலதா சுதீஷ் இவங்க ஒரு அலையன்ஸ் வந்து அது புல் பண்ணி கொண்டு வந்துடும் என்கிற எண்ண ஓட்டம் வந்து பாஜக தரப்பில் இருக்குது. அண்ணாமலை தான் அந்த வேண்டும் மோடி மீண்டும் மோடியில் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அழைப்பை கொடுத்து தேமுதிக தினகரன் கூட்டணியில் இருந்த கட்சிக்கு மீண்டும் என்டிஏக்குள்ள ஒரு அழைப்பை கொடுத்து இது பண்ணியிருக்கிறாரு.
ம்
அந்த அழைப்பு வந்து அதிமுக கிட்டையும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்குது.
ஓகே.
ஸோ இன்னைக்கு வந்து தமிழக அரசியலில் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் அரசியலில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு போட்டி இருக்குது.
ம்.
இந்த போட்டிக்குள்ள தேமுதிகவுக்கு ஒரு ரோல் இருக்கு. என் போன்றவர்கள் அண்ணாமலை வந்து மீண்டும் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தன் பாத யாத்திரையில் நடைபயணத்தில் கூப்பிட்டாருங்கிற அடிப்படையிலையும் மோடிக்கு பிரதமருங்கிறதுக்கு தேவைங்கிற அடிப்படையிலையும் தேமுதிக நல்ல முடிவெடுத்து பாஜக தலைமையிலான கூட்டணியில் வந்து அவங்களுக்கு
ஆனா எடப்பாடி பழனிசாமியும் நீங்க சொல்ற மாதிரி பொதுச் செயலாளரா பிரேமலதா வந்ததுக்கு அப்புறம் முதல் வாழ்த்து அவர்கிட்ட தான் வருது. பொதுச் செயலாளர் வாழ்த்துக்கள், தேமுதிக திரும்ப மீட்டுருவாக்கம் பண்ணணும்னு எடப்பாடி பழனிசாமியும் பேசுறாரு. சோ தேமுதிகவை பாஜக ஒரு பக்கம் டார்கெட் பண்றாங்க. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களும் தேசிய தலைவர் அமித்ஷா, நட்டா தொடங்கி ஹோம் மினிஸ்டர் வரைக்கும் எல்லாருமே அவருக்கு இரங்கல் தெரிவிக்கும் போது தேமுதிகவை அவங்களும் டார்கெட் பண்றாங்க. இந்த பக்கம் இபிஎஸ் முதலாளா அவரும் இரங்கல் செய்தி தெரிவிச்சு பிரேமலதா காசு அவரும் அந்த டார்கெட் பண்றாரு. சிஎம்மும் உடனடியா வந்து முதல் ஆளா வந்து வீட்டுக்கே போய் அஞ்சலி செலுத்துறாரு. ஸோ தேமுதிகவை டார்கெட் பண்ணி திமுகவை தாண்டி அதிமுக பாஜக ரெண்டு பேருமே ட்ரை பண்றாங்க. அவங்க உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. இன்னமும் அந்த முக்கியத்துவம் இருக்கு போல இருக்கே அவங்களுக்கு.
திமுக பர்சனல் அவங்க வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க, வெற்றி அணியில் இருக்கிறாங்க. அதில் கமலஹாசனை உள்ள போனார், என்டர் பண்ணிட்டாங்க.
அகாமடேட் பண்ண போறாங்க.
தேமுதிகவுக்கு அவங்க வந்து ஸ்கீமா திங்கிங் இல்லை.
ம்
ஒருவேளையில் விஜயகாந்த் ஆக்டிவாக இருந்தால் அது வேற மாதிரி இருந்திருக்கலாம், அது முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம்.
ம்
அது இல்லை. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தேவை. எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு வேளாளர் கட்சிங்கிற முக்கியத்துவம் ஒரு எண்ண ஓட்டம் அங்கே இருக்கும்போது, இன்னும் சொல்லப்போனால் எஸ்எஸ்என் சர்வேலெல்லாம் 80% ஓட்டு கொங்கு வேளாளர் ஓட்டு தான் உழுது, மற்ற ஜாதிக்கு இல்லை உள்ள ஓட்டு ரொம்ப குறைச்சலாக இருக்குங்கிறது வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
ஈரோடு கிழக்குலேயே நாம் அதை சொன்னோம். தமிழ்நாடு அரசியலுங்கிறது களத்துக்குள்ளேருந்து வரணுங்க. அந்த கள அரசியலில் கொங்கு வேளாளர் கட்சியாட்டு முத்திரைக்கு ஆளாகி அது உண்மைங்கிறத நாம் எக்ஸ்போஸ் பண்ணும்போது அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக தேமுதிகவுக்கு பழைய மாதிரி சீட்டு கொடுத்து அதிமுகவும் கையில் எடுத்து தங்களுக்குள்ள அந்த எதிர்ப்பு ஓட்டை வந்து டைல்யூட் பண்ணதுக்கு, குறிப்பாக நாயுடு சமூக ஓட்டு, தெலுங்கு சமூக ஓட்டு, இந்த மக்கள் ஓட்டை டைல்யூட் பண்ணதுக்கு விஜயகாந்த் ரசிகர்களும் லாபங்கிற அளவில் அவங்கள சேர்க்கலாம்.
ஓகே.
ஏன்னா மற்ற கூட்டணி எதுவும் அவங்களுக்கு சரியாக அமையாத போது அவங்க சேர்க்கலாம்.
ம்
அவங்களோட மேலே பாஜகவுக்கு தேவைப்படுது.
ம்
பாஜக பிறமொழியாளர் ஓட்டை கன்சால்டேட் பண்ணுறதுக்கும் விஜயகாந்த் ரசிகர்கள் ஓட்டுக்கும் மோடி பிரதமருங்கிறதுல லிங்குஸ்டிக்ஸ் வந்து நல்லா வராங்க. அதை மீண்டும் அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு தேவைப்படும். ஸோ அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இடையே உள்ள ஃபைட்டில் தேமுதிக சுதீஷுக்கும் premalatha vijayakanth இவங்களுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதை எப்படி, என்ன ஆஃபர் வருது, எப்படி அதை அவங்க கையாளுறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ 2001 நீங்க சொன்ன மாதிரி தனிச்சு நின்றுக்கணும் அப்படிங்கிறது, 2014 காங்கிரஸோட அந்த டீல் பேசினதுனால கிடைச்ச தோல்வி, 2016 மக்கள் நல கூட்டணி, 2021 தினகரனோட போய் கூட்டணி வச்சு ஒரு தேர்தல், இப்படி தொடர்ச்சியான தேமுதிகவுடைய இந்த தவறான முடிவுகள் பிளஸ் விஜயகாந்தோடைய இன்ஆக்டிவான Politics எல்லாம் சேர்ந்து தான் தேமுதிக இன்னைக்கு இந்த நிலையில கொண்டு வந்து விட்டுருக்கா சார்.
விஜயகாந்த் பெரிய இடத்துல வரணும்னு ஆசைப்பட்டேங்க.
ஓகே.
அவர் தனிச்சு நிற்கணும்னு ஆசைப்பட்டேன். அவர் விழுந்துட்டாரு. அதனால அவரோட டாக் சைடை நான் வந்து ஜாஸ்தி பேச விரும்பலை.
ம்.
அதனால தான் நான் இந்த விஷயங்கள்லாம் இதை விரும்பலை. மீண்டும் அவங்களுக்கு பாஜகவிலேயோ அதிமுகவிலேயோ முக்கியத்துவம் கிடைச்சா மகிழ்ச்சி.
ஓகே. விஜயகாந்த் அவர் மறைஞ்சிட்டாரு. உங்க இரங்கலை பதிவு பண்ணிட்டீங்கன்னா நேர்காணல் முடிச்சு.
மிகப்பெரிய மனிதாபிமானியாகவும் துணிச்சல் மிக்க ஒரு மாவீரனாகவும் மக்கள் தொண்டர் ஐயா அழகிரிசாமி நாயுடு மகன், தமிழக அரசியலில் மிகப்பெரிய சாதனை படைத்தவர். தனி மனிதராக யாரையும் தலைவர் என்று சொல்லாமல் தானே தலைவராக நின்று ஒரு அதிக அளவு வாக்குகளை தமிழ் மண்ணில் நிரூபித்து காட்டியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தமிழ் திரையுலகிலும் ஒரு மிகப்பெரிய ஹீரோ இமேஜோட நின்றவர் விஜயகாந்த் அவர்கள். பலருக்கு ஆலமரமாக நின்றவர், பலரை வளர்த்து விட்டவர். சூர்யா, விஜய் போன்றவர்களை எல்லாம் வளர்த்து விட்டவர். சரத்குமார் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு முகவரி கொடுத்தவர். அத்தகைய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள விஜயகாந்த் அவர்கள் அரசியல் அரங்கில் சில தவறான முடிவுகளால் எட்ட வேண்டிய இடத்தை எட்டாமல் போய்விட்டார் என்பது வேதனைக்குரிய விஷயம். எது எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் என்பது ஒட்டுமொத்த தமிழகமே ஏற்றுக்கொண்டு அவருக்காக கண்ணீர் வடிக்கிறது என்பதை நாம் நேரடியாக இன்று நாம் காண்கிறோம்.
நன்றி சார். இவ்வளோ நேரம் விஜயகாந்த் அவரோட நினைவுகளை எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.